வா வா வா, ஓடி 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 ஓடியா போகிறாங்க. ஓடி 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 ஓடி. ஆ ஏன் அத்தை எங்கிட்டு போகிறான்? இந்த வீட்டுக்கு வர்றோம். ஏய் அத்தை நீ நல்லா ஓரந்தாட்டி ஓடி கூட்டி போ. கத்தத்தான் போடு போடு போடு. வா வா வா, ஓடி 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 ஓடி. வா வா, இங்கிட்டு வா. அவள் கூப்பிட மாட்டேன்றா, அவ மட்டும் கத்தி இருக்கா. இங்கிட்டு ஓடி வா வா வா. சரி, அதை பார்க்காம தான் போகுது. அவள் முன்னாடி ஓடுது, மாயக்கா அங்கிட்டு இருக்கா. வா வா. கத்துறா வரு, எங்கே நின்று கத்துறா வரு. மாயக்கா ஒரு போட்டு கூட கத்தாம இரு. இன்னும் பார்க்காம பழுன்னு கூட கத்துறா. வா மாயக்கா, அவள் எங்கே இருக்கா? இந்த இருக்கா அவர். இன்னும் பார்க்கல, அவள் கத்தாம தான் இருக்கா. அது வாடு திருறா அவ அங்கே. வா, நீ நில்லு, பின்னாடி வா, பின்னாடி வா. வா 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 வா, ஓடியா ஓடியா ஓடியா, ஓடி ஓடி ஓடி. இறங்க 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 இறங்க. 3 ஒன்று சேர்ந்துக்க. ஓடு ஓடு ஓடி ஓடு. ஆ இறங்க இறங்க. அவ்வளோதான் அவ்வளோதான். இறங்கி ஓடிடு, ஓடி ஓடி ஓடி. ஒரு வழியாக மாயக்கா பார்த்துட்டாங்க. எப்பா இன்ன வரைக்கும் பார்க்காம தெரிஞ்சுக்க. போ போ, இன்னும் கூட சேர்த்துக்கடி. கத்தியே குமிக்கிறோம் மக. மாயக்கா மகளே, கருவாச்சி பேத்தி வரமாட்டான்னு நினச்சேன், கத்தி குமிச்சிட்டா. இப்போ மாயக்கா கத்த மாட்டேன்றா. அவளுக்கு தெரில வர்றாண்டு மகண்டு. இப்போ தான் பரவாயில்ல, எங்கிட்டோ கத்தாமல் இருக்கா, சேர்ந்துக்கிட்டா நடக்கிறா எங்கிட்டோ. நான் கூட வளர்க்க மாட்டேன். ஓடி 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 ஓடி. மாயக்கா வாடா வாடா, வாங்கடா வாங்கடா வாங்கடா, ஓடியா கச்சா மக்களே வாங்கடா. ஒரு இன்னும் பழகிட முடியாது, காத்தடிக்க முடியாது கொஞ்ச நேரத்தில். ஓடியா வாங்கடா. இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக பிறந்த சில மாதங்களே ஆன நம்ம 3 கச்சா மகன் மாயக்கா மக, அதாவது கருவாச்சி பேத்தி எல்லாத்தையும் மேய்ச்சலுக்கு இழுத்துக்கு வந்தாச்சு. வெயில் அடித்தாலும் வந்தாலும் மேகம் கட்டுதுங்க, அந்த அளவுக்கு வெயில் அடிக்காது. காற்று எப்படியும் 10 மணிக்கு மேலே வழக்கம் போல் ஆடி காற்று அடிச்சிடும். அதனால தான் அங்கிட்டு அங்கிட்டு நிழல்ல போட்டு, ஏன்னா 3 மாதம் ஆச்சு இதுக்கு மேலே வீட்டில் வச்சோம்னா நம்ம கருவாச்சி மகளை வயிறு கீழே எடுத்துக்கிறோம். கருவாச்சியோட பேத்தி இவங்க 2 பேரும் 2 மாதம் ஆச்சு நம்ம கச்சாவோட மக. இன்னும் வீட்டில் குட்டி மாமா மட்டும் தான் வீட்டில் இருக்கேன். அவனையும் கூட சீக்கிரம் சேர்த்துருவேன். சரி வாங்க நண்பா. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். My name is வைரம். வாங்க நம்ம பசங்களோட ஒரு ஜானி போவோமா? கருவாச்சி பேத்தி, ஏன் மாயக்கா மகளே, நீயாவது வெள்ளத்தோல் ஒன்றும் செய்யாது. அவள் நம்ம அந்த கச்சாவோட ஒருத்தி இருக்கா, அந்த மூலிக்குட்டி, அதான் கொஞ்சம் இழைக்கும். இவ கொஞ்சம் இழைக்கிறா. இருந்தாலும் வா, வயக்காடு போனே அங்கிட்டு போய் நீ வாடு வேப்ப மரத்த இடத்துல படுத்துக்கிறப்போ. ஓடு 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 ஓடு. வாங்க மாப்பிள்ளை, புது மாப்பிள்ளை, எல்லாம் பூ பறக்கிறீங்களா? நல்லா பறக்கிங்க. பூ பறக்கிறத ஸ்பெஷலிஸ்டாக தான் இருக்கீங்க எல்லாரும். நல்லா பறக்கிட்டு வாங்கடா. ரொம்பிட்டு பூ விழுந்துச்சு. மாப்பிள்ளை ஒன்றா என்ன கண்டுக்கிற முடியாது, ஏன்னா 3 சிறுவாண்டு வந்துட்டாங்க, அவங்கள பார்க்கணும். இனிமேல் நீ கூட்டத்தோடு சேர்ந்துக்க. நம்ம மாயக்கா மகா நீங்கள்லாம் போயிட்டு வாங்க, நம்ம பேசாம இங்கேயே இருந்துக்கிறேன். இந்த வயலில் நின்றுக்கிட்டு வீட்டு பார்த்து ஓடுறான். ஏன் அத்தையே நான் வரலடா, என்ன கொல்ல போகிறாயிடா, எங்கேயோ கடத்தி போகிறாயிடான்னு வீட்டு பக்கம் ஓடுறா. போய் தூக்கிட்டு வந்தேன். அவ்வளோ தூக்கிட்டு வர்றா நம்ம கச்சா மகா. அவ அதை விட வர மாட்டேன்றா. 2 3 அந்த கச்சா மகன் அவன் நல்லா வர்றான். இந்த 2 பேர் தான் வரமாட்டேன்னுது. எங்கிட்டோ போட்டு பழத்தில் தள்ளி விட போகிறாங்கடா. ஏ ஆத்தே வீட்டுக்கு தாக்க ஓடுறாங்க. பிடிச்சி பிடிச்சி தூக்கி தூக்கி போச்சோம். ஏன்னா இதை விட்டு இதுக்கு மேலே விட்டோம்னா வீட்டில் இருக்க இறைய திண்டு தண்ணியை குடிச்சு வயிறு கீழே எடுத்துக்கிறோம் நம்ம முத்தழகு மாதிரி. அதனால் இதான் சரியான பருவம். கை கால் துரு துரு பால் மப்பில் இருக்கும்போதே பத்திக்கு வந்துடணும். அப்போ தான் வரப்பு கூடும். ஒரு 3 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அப்படித்தான் வயிறு கீழே எடுத்துக்கிறோம். பையன் வீட்டில் தின்றுட்டு நல்லா எல்லா வரும். அப்புறம் மாசமான பிள்ளைங்க எனக்கா வீட்டில் இருப்பாங்க. அதுக்கு தான் போய் 10 நிமிடம் தான் இந்த காற்று எடுக்க ஆரம்பிச்சிச்சு. வெயில் அப்பப்போ குறையும் கூடும், சமாளிச்சிடலாம். நம்ம டோக்கியோலாம் எப்படி கிடந்தா இந்த வர அவர் கால் நடக்க மாட்டாப்புலே கிடப்பா. இவளை விட மோசமாக மூடி படுத்துக்கிட்டு என்ன ஆத்தே ஆத்தே என்னாச்சே? ஆள் தெரியுது அடையாளம். வீட்டுக்கு ஓடுறியா அடி போதால பயவுள்ள வீட்டுக்கு தான் ஓடுறா. அப்படி இருந்த நம்ம டோக்கியோ இப்போ தான் கொஞ்சம் மூடி சைனிங்காகி எப்படி மாறிட்டா பயவுள்ள. பெண் குயின் மேலே இருக்கா. பெண் குயின் என்ன பண்ணுற? ஏய் அத்தை சிக்க மாட்டேன்றா பயவுள்ள. முத்தழகே முத்தழகே, உங்கள் அக்கா மக வந்திருக்கா. மாயக்கா மக, அவளை சேர்த்து வச்சுக்க. இவ ஹைட்டு தாங்க இருப்பா. இவளுக்கு அதே தான் அந்த வயிறு இழுத்துக்கிச்சு, பால் இல்லாமல் போச்சு. அப்படியே ரொம்ப இதாக போயிட்டா. இவெல்லாம் சொல்ல தேவையில்லை, சிட்டா பருப்பியா என்னடா ஏ மூலி மகனே, மூலி மகனும் ஜெசிகா மகன் அப்படி பார்க்கும்போது அப்படியே தாங்க இருக்கான். அவர் உங்கள் ஒப்பன் எனக்கு இருக்காடா, உங்கள் ஒப்பன் அப்படியே காது. ஆனால் பைபிள் முகம் வந்து அவங்க அம்மா ஜெசிகா முகம். குதிரை பண்ணடா, நீ நல்லா வேண்டா, நீ ரொம்ப நல்லா வேண்டா. மச்சான் நாங்கடா பெரிய மச்சானா பையன் உள்ள அவன் வெள்ளை மண்டை டூ இன்னும் பாலுக்காக தெரிஞ்சுக்கிட்டான். வெள்ளை மறந்துட்டான். இந்த பக்கம் இருக்கிறது நம்ம மூலி. அப்படியே அவளுக்கு 2 பல்லு போடும்போது அப்போ கரெக்டாக விழுந்தது பாருங்க. பால் குடிச்சு அவளுக்கு இருக்க அந்த புண்ணு அப்படி அவளுக்கு வந்து அந்த முடியெல்லாம் உந்து வச்சுங்க. இப்போ தான் கொஞ்சம் இதாக இருக்கா பய உள்ள. இது வந்து நம்ம கொம்பனுக்கு பிறந்தது. கொம்பை மகன். உங்கள் அப்பனை வித்தாச்சாடா, உங்கள் அப்பனை வித்தாச்சு, உங்கள் 2 பேரும் அப்பனை வித்தாச்சு. அப்படியே இருக்கானா அந்த நம்ம எட்டே வர மகன் கணக்காக இருக்கானா, அதே மாதிரி கலரு. இது கொஞ்சம் நல்லா இருக்குது. என்ன வெயில் அடிக்குதா? வாங்க வா சேர்த்துக்கா வா. எல்லாம் இங்கே தான் இருக்காங்க, வாங்க வாங்க. நீ இங்கே தான் நீ பிறந்த, இந்தா இங்கே தான் பிறந்த, முதல்ல பிறந்த இந்த கணக்கு தான் பிறந்த நம்ம மாயக்கா மகன். என்ன ஒரு நாக்கா போர் நீயாவது வெள்ளத்தோல். இவ தான் தாங்க மாட்டா பையன் உள்ள. இது கூட தாங்கிடுவான். நம்ம கடா குட்டியம்மாலாம் நல்லா மேய்ஞ்சிக்கிருக்கு. இவங்க மட்டும் வந்துட்டாங்க, அது பார்க்காம இருக்குது. பயவில் ஓடியாருவாங்க. வருது நம்ம நண்டு பேச்சில் வருது. ஓடி ஓடி ஓடியா மாயக்கா மகளே கூடவே ஓடியாந்துரு. இவங்க கூட எங்கிட்ட ஓடியாந்துடுறாங்க. இது மட்டும் மாயக்கா இன்னைக்கு நீ செத்த, உன்னை நீ கத்த விட்டே ஏம்மா கால் வலிக்குதுமா, என்னால் முடியாதுமா, நீ வா. அவ கூப்பிட்ற பையாப்பில் வாடி வந்துடுறீ, கூட வந்து ஓடி கூட வந்து அவ்வளோதான். முழுக்குள்ள போனால் நல்லா தான் ஓடி. மாப்பிள்ளை வந்துட்டாப்லையா? அவர் வந்தோடனே மாப்பிள்ளை முட்டி போட்டு ரொம்ப ஆர்வம் பறக்கிறாப்புல அரிசி கொலையை. ரொம்ப இந்த புள்ள பார்த்து 3 நாள் பார்க்குறேன். அவன் முட்டி போட்டு இந்த இடத்துல வந்தாலும் நல்லா ருசியாக இருக்கும் போல. நல்லா சாப்பிடு. நம்ம கெடா வீடியோ போட்டோம்ல, அதுக்கே கமெண்ட்லாம் பார்த்தேன். எல்லாரும் மாப்பிள்ளை சூப்பர் மாப்பிள்ளை சூப்பர்னாங்க. கடைசியில் எனக்கு இந்த நினப்பு தான் வருது, பொண்ணு பார்த்தா மாப்பிள்ளை தேடும்ல அந்த கதை கணக்கா 20 நம்ம வச்சுக்க 20 பொண்ணுங்களுக்கு மாப்பிள்ளை தேடுறது ரொம்ப கஷ்டம் தாங்க. ஆத்தரியாத்தா ரொம்ப கஷ்டம். ஏதோ ஒரு நாட்டில் அந்த பொண்ணு வேணும்டா பொண்ணுங்களை சந்தையில் நிப்பாட்டிடுவாங்க. மாப்பிள்ளை வந்துச்சுன்னா அவங்க எந்த பொண்ணை பிடிக்கா கல்யாணம் பண்ணிக்கலாம், நல்லா இருக்கு. ஆனால் பொண்ணு பிடிக்கணும் தேவையில்லை, மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சா போதும், தூக்கிட்டு போயிடலாம். அந்த மாதிரி கதை. நமக்கு இந்த 20 பேர்த்துக்கு பொண்ணு மாப்பிள்ளைய கண்டுபிடிக்க ரொம்ப சிரமப்பட்டோம். என்கிட்ட ஒரு வழியா நல்லா மாப்பிள்ளை அமைச்சிட்டாரு. கமெண்ட்டில் பார்த்தேன், மாப்பிள்ளை சூப்பர் மாப்பிள்ளை சூப்பர்னு பிரமாதம். இப்போ தாங்க புரியுது ஏன் பொண்ணை பார்த்தா நல்லா மாப்பிள்ளை தேடுறாங்கன்னு. மாப்பிள்ளை கிடைக்க ரொம்ப கஷ்டங்க. மாப்பிள்ளை கெட்ட பழக்கம் இருக்கக்கூடாது, ரொம்ப நல்லா சொத்து ஒத்து இருக்கணும், அப்போ தான் நல்ல இடத்துல வேலை பார்க்கணும். அதுவும் கவர்மெண்ட் வேலையாக இருக்கணும், அப்போ தான் நம்ம பொண்ணு நல்ல இடத்துல இருப்பாள். அந்த மாதிரி நம்ம இந்த பொண்ணுங்களுக்கு மாப்பிள்ளை தேடும் போது தான் எனக்கு தெரியுது, பொண்ணை பார்த்தா மாப்பிள்ளை தேடுறதுல பெரிய கூகுள்லேயே தேடினாலும் மாப்பிள்ளை கிடைக்காது. இந்த இங்கே ஒரு பொண்ணு இருக்குது. இந்த பொண்ணுங்கள் வளர்ந்து வந்து குமரியாக வயசுக்கு வரவங்களையும் இந்த மாப்பிள்ளை எனக்கு தெரிஞ்சு கரெக்டு. இவளோட பேத்தி வம்சம் வரும்போது தான் மாப்பிள்ளை நம்ம தேடணும். அடுத்த மாப்பிள்ளை நல்லா நிலடி இது வேப்ப மரம் அத்தை உனக்கு கொண்டு பாட்டிருக்கேன். இந்த கச்சா மாலு எங்கே இருக்கான்னு தெரில, அது காணாம எதுவும் அந்த மரத்தில் பாட்டி வச்சுருக்கா. பரவாயில்ல, கரெக்டாக விவரமாக தான் பாட்டி வச்சிருக்கா. அந்த மரத்தில் ரெண்டு நிற்கிது. நீங்கள் நின்றுக்க, உங்கள் அம்மா மேய்ஞ்சிட்டு வருவா. நீ ஒன்று மேய்ஞ்சி புல்லெல்லாம் காலி பண்ணவனே. அங்கே பாரு, நாக்கை பாரு, பாம்பை கூட வெளியே வந்துருக்கு நாக்கு. பேசாமல் நில்லு, ஒன்றும் மேய்ஞ்ச வேணாம். எங்கிட்டு கடத்தி போக மாட்டேன்டி. உங்கள் அம்மா என்ன கத்திக்கிட்டு இருக்கா, தூக்குனாலே ஹத்தே என் பிள்ளைய கடத்தி போயிடுவான்னு பார்க்குறா. என்ன பயவுள்ள நம்ம ஸ்கைப்பாலோட பேத்தி, கொள்ளு பேத்தி, என்ன இருந்துச்சு பேத்தியோட புள்ள பயவுள்ள நம்ம ஸ்கைப்பாலோட ஸ்கைப்பால். உங்கள் பாட்டி ஸ்கைப்பால்லாம் பயவுள்ள அவகிட்ட போயிடாத முட்டி போடுவா. அந்த பாட்டிச்சு கத்திட்டு ஆத்தே ஆத்தே அங்கே வரு வரு கத்துறா. இருக்கா அந்த இருக்கா, அங்கேயும் போகாது பிள்ளை, அங்கேயும் போகாது. ஆடி மாதத்துக்கிட்ட தென்னை மரத்துக்கிட்ட நிற்கிறது ரொம்ப சிரமம் தாங்க. எத்தனை மட்டை தூக்கி எரிஞ்சிருக்கு ஒரு வளைச்சு வளைச்சுண்டு அங்கிட்டு இருந்து அந்த பக்கம்லாம் நிறையா கிடக்குங்க. யாஹா, தென்னை மரத்து பக்கத்தில் நின்றோம்னா அப்படித்தான். கச்சா மகனே, இந்த வாடா கச்சா மகனே, கொம்பு மகனே, இங்கே வாரா திரும்பி பாடுறா. பயவுல ஆள் பார்க்கறக்கேன் சவுண்டு மட்டும் பார்த்தா பூனை மாதிரி இருக்கா. என்ன கச்சா உன் பிள்ளை ஆம்பளை பிள்ளை பயவுல ஒரு எப்படினாலும் ஒரு ஆம்பளை பிள்ளை பெற்றுருவா அவ. என்ன நண்டே ரேசி வேணுமா? இந்தா ஆளுக்கு ஒன்று எடுத்துக்க. ஒரே வாயில் கையில் ஆளுக்கு ஒன்று எடுத்துங்க. இன்னும் இந்த இலை இன்னும் முத்தலைங்க, இன்னும் கொஞ்சம் கசக்குது போல. நல்லா முத்துன இலைண்டா பயவுலை ஒன்று விடாமல் கடிப்பாங்க நல்லா. எப்படி முட்டி போட்டு போயிடாம பாரு நம்ம கொம்பை கணக்கா. அடே அப்பா, யாரா உங்களுக்கு சொல்லி கொடுத்தா முட்டி போட்டு போயிட மாதிரி? இன்னைக்கு தாண்டா வந்த, வீட்டில் கூட முட்டி போட்டு தான் பார்த்தது இல்லைங்க. அது கரெக்டாக வந்தோடனே பழகிட்டாங்கப்பா. சின்ன பிள்ளையிலே கரெக்டாக அந்த பழக்கம் வந்துடுது முட்டி போட்டு மேய்கிற மாதிரியே. என்ன ஸ்கைப்பால் ஸ்கைப்பால் களவாணிப்பால் என்ன நல்லா களவான்றியா? நெத்துறியா? ஓடு, உன் பேத்தி மக வந்திருக்கா பார்க்கலையா? நெத்து அவன் விட்டு வைடி, முத்தலக்கெல்லாம் எடுத்துக்கிறேன். ஓடு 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 ஓடு. நிறையா இருக்குங்க காஞ்சி நல்லா அப்படியே முறுக்கணக்காக இருக்குது. நல்லா சின்ன வாண்டுகளை மட்டும் கொடுப்போம், மற்ற ஆடுக பார்த்தா ஒடியாந்துருவாங்க. நம்ம கருத்தவனத்துக்கு ஒரு நாள் கூட கொடுத்ததே இல்லை. இந்த கருத்தவனம் இங்கே வர்றி, கையை பாடுறி. இவ மொத்தம் கையை பார்க்க மாட்டான். நல்லா கச்சா உடச்சந்த வந்து அங்கே வர்றி, இந்த நெத்து நல்லா வருவா. தின்றி ஆத்தி நெத்தை கையில் கொடுக்கணும்னு பார்க்க மாட்டான். எப்படி இருக்கே இன்னைக்குதா? இன்னும் ஒரு பக்கம் சைடாக ஒதுக்கி இருக்க பல்லு இல்லையா? அடிச்சு தின்னு. கொம்மரி எதையும் தின்ன வேணாமா, அந்த கீழே போட்டுருக்கேன்டி. கீழே பாரு, இதையும் பாரு, எடுத்து தின்னு, எப்படியே தின்று. வாடா டைனோசர் மகனே, இந்தரா நீ ஒன்று எடுத்துக்கிறா, எடுத்துக்கிறா. கீழே வர்ற, கீழே போடுறான், அப்படி எடுத்து தின்றா. நறுக்கு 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 தின்றா, எடுத்து தின்றுட்டே. இந்தா போயிட்டு இந்தா நெத்துறா நெத்துறா, தின்றா தின்றா. கீழே போட்டுறேன் ஆளுக்கு ஒன்றுடா. நண்டு பார்த்துடா, அந்த நண்டு உனக்கு ஒன்றே. இந்தா குட்டியம்மா உனக்கு ஒன்று, ஆளுக்கு ஒன்று எடுத்துக்க. நெத்தி போட்டோ நெத்தி போட்டோ, அப்புறமே இல்லை இந்தா கீழே போட்டிருக்கேன், கீழே போட்டுருக்கேன், எடுத்துக்க எடுத்து வாங்க. இந்தா முறை மாப்பிள்ள நம்ம டைனோசர் பேராண்டி கிரி இங்கே வர்றா. கீழே வர எடுத்து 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 ஆளுக்கு எடுத்து. மூலி மகனே, ஏ மூலி மகனே எங்கே வர்றா? இல்லை இங்கே வாடா. இங்கே பாரு, என்னென்ன பாரு. ஏய் ஆத்த எங்கடா அவள் அக்கா வாங்கடா, அவளை அங்கே தின்றா, அப்படி தின்றா, அப்படி தின்னு கருக்கு தின்னு. இந்தாடா நம்ம தெனா விட்டு பேரா. இதெல்லாம் ஒரு நாள் கூட கிட்டே வர மாட்டியா. தின்றா தின்றா நெத்துறா. ஆ தின்றா, அப்படி தின்றா. ஆ இப்போ வந்து அதையும் பறிக்கிறப்ப இப்போ எப்படி ஆள்? பேட்டே பேட்டே இங்கே பேட்டே இங்கே வரு. அத்தை எடுத்து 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 ஆள் ஒரு ஆள் வரு. அப்படி எடுத்து தின்று தின்று. வாடி நண்டு பேத்தி உனத்தான் தேடிக்கிட்டேன். இங்கே வர்றி, இங்கே பாரு, கையை பாடுறி. இந்தா முத்தலக்கே இந்த இங்கே வரு, நெத்த பாரு. கிரேசியோட மகளே தின்று கீழே வர்றி முத்தலக்கே. இந்தா இந்தா கீழே ஒரு ஆளுக்கு ஒன்று எடுத்துக்க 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 எடுத்து தின்னு தின்னு. நெத்து ஒரு கைக்கு மேலே இருக்குங்க. போகும்போது வீட்டுக்கு போகும்போது சின்ன மாடுகள்லாம் கொடுத்து வச்சுக்கலாம், பைக்கிலே போட்டு வச்சுருவோம். கிடமாடுக்காக தண்ணி எங்கனையும் குடிக்க விடவில்லை, அதனால் அந்த கிணத்துல எடுத்து விட்றாங்க. அங்கே போய் நம்ம குடிக்க விட்டுக்குருவோம். எந்த ஊர்லேயும் தண்ணி இல்லை, கம்மாயிலும் தண்ணி இல்லை. அதனால் கிடமாடுக்கு தண்ணி வசதி ரொம்ப கஷ்டம். இங்கேருந்து திருப்பி வீட்டுக்கு பற்றி போக முடியாது. கிணத்துல கேட்டு கேட்டு தண்ணி எடுத்து விட்றாங்க. அங்கே நம்ம மிச்ச தண்ணியை நம்ம பசங்களுக்கு அப்படியே இங்கே தண்ணி விட்டுருவோம். தோட்டத்துக்கு போவேணாம், இங்கேனே தண்ணி குடித்தா நல்லதான். வா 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 டைனோஸே, ஓடியா ஓடியா ஓடி. இந்தா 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 தண்ணி வேணும்டா, தண்ணி இருக்குடா இன்றைக்கி. எங்கேயும் அலைய தேவையில்லை, ஓடாமல் ஆடாமல் இங்கனே இருக்க. ஓடி இந்தா இந்தா கைப்பாலே வா. அந்த மேயலாம் ஒன்று மாதிரி தண்ணியை குடிச்சிட்டு அப்புறம் எம்புட்டு மேய நல்லா தண்ணி கிடக்க. ஓடியா ஓடி ஓடி வா வா ஓடியா ஓடி ஓடி வாடா வாடா. செம்மர பாண்டி செம்மர பாண்டி வாடா. ஓடியா ஓடியா. எம்புட்டு கற்று கத்துறீங்க பயவுல ஒருத்தன் கூட வர மாட்டாங்க. தண்ணி குடிக்க வாங்கடாண்டா, வெயில் அடிக்கல, அதனால யாருக்கும் தாக எடுக்கல, உள்ளேயே சுற்றுறாங்க. தண்ணியாக குடிச்சா நல்லது. ஊர்ற புது மாப்பிள்ள தண்ணி இருக்கிற ஓர ஓர ஓடு இப்படியா இப்படியா ஓடு ஓடு தண்ணியாக பார்த்து ஓடுங்க. ஓடு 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 ஓடு. உங்களை விரட்டினா தான் தெரியும். ஓடு ஓடு கத்துறே காதையாக்க மாட்டேன்னுது. ஓட ஓட கருத்தவனா டோக்கியோ டோக்கியோ ஓடு டோக்கியோ. அச்சே அச்சே அப்படி ஓடணும். முடியும் கொம்பரி புள்ள போய் தண்ணியாக குடிப்பீங்களா? பாதி பேர்த்த ஒன்று சேர்த்தாச்சு, இன்னும் பாதி பேர் வராமல் இருக்காங்க. ஓடி இந்தா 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 வாங்கடா. ஓடியா ஓடியா ஸ்கைப்பாலே நீ தான் சுற்றுவ. அந்த கிணற சும்மா இருக்கும்போது சுற்றுவ. தண்ணி தாங்கிட்டு இருக்கு. கிடமாடு குடிச்சிருக்கு, பாதி குடிச்சு குடிக்காமல் போயிருக்கு. நம்ம இந்த கேப்பில் கொஞ்சம் குடிச்சுக்கிடுவோம். ஓடி ஓடி இந்தா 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 இருக்கு ஒரு இந்தா இந்தா இங்கிட்டு வாங்கிட்டு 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 ஓடி அங்கிட்டு இந்தா இருக்குது தண்ணி. எம்பது தண்ணி வேணுமா குடிக்க? இந்த வாய்க்கால இருக்குது தண்ணி. தண்ணிக்கெல்லாம் உங்களுக்கு பஞ்சம் இல்லை. ஓடி ஓடி இந்தா இந்தா ஓடி ஓடி இந்தா இங்கிட்டு வாங்கடா. எங்கிட்டா ஒரு பக்கம் இறங்கி வருவாங்களா? எங்கே ஓத ஒரு கைப்பாலே. ஆ கரெக்டாக பார்த்துட்டாப்பா. நல்லா முட்டி போட்டு பொறுமையாக குடி. ஆ அப்படி குடி. நல்லா வாய் கெட்ட இடத்துல போவியா? அப்படி குடி. நல்லா இருக்கா தண்ணி? தண்ணி குளு குளுன்னு இருக்குமே. இருங்க நான் தொட்டு பார்க்குறேன். இப்போ தான் எடுத்து விட்டது. ஆ நல்லா ஜில்லுன்னு இருக்குங்க. ஆத்தாடி ஆத்தா செம்மையாக இருக்குங்க. நல்லா மூஞ்சிலாம் கழிக்கலாம். சரியான தண்ணி குளு குளுன்னு இருக்கு. சூப்பராக இருக்குது தண்ணி. குடியா பா பா. ஏ சப்பான் பொம்மை அங்கே தண்ணி குடிச்சி வாடா வாடா பலூன் பாண்டி. இந்தா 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 இங்கே வர்றா. இந்தா குடிக்கிறாங்க வர்றா. தண்ணியாக பாடுறா. ஓடுறி பாரு பாரு. பார்த்துட்டா பார்த்துட்டா. அது பாரு சும்மா இருக்கும்போது சுற்றுவீங்க பலூன் பாண்டி. ஏலே கையை பார்க்காதடா. அந்தா பாடுறா அங்கே தண்ணி குடிக்காங்க. ஆ அந்த மரத்தை பேரு பாருங்க. அவன் ஒரு கிணறு கட்டி பார்த்துக்கிறியா பாரு. ஏன் வெள்ள மாட்டே டூ நீ செய்கிற வேலையை எட்டி முடித்தாடா. ஓடு தண்ணி அங்கே குடிக்க போகிறான். ஓடு இந்த வரேன். பாரு தண்ணியாக பாருடா எங்கே வைக்கிறீங்க? ஏ ஓடு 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 ஓடு.
ஓடு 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 ஓடு. எப்போ பார்க்குறாங்க ஒரு உங்களெல்லாம் என்னத்த செய்ய. நீ நின்றுக்க எங்கேயா போய் தண்ணியாக குடிப்பியா? இதை விட்டா அடுத்து சாயந்தரம் 6 மணி தாண்டி தண்ணியாக குடிச்சிக்க, பொறுமையாக குடி. நல்லா போனால் கிடைக்காது, பொழுது போனால் வராது, வாத்துக்க நல்லா குடிச்சிக்கோ. ஏ ஸ்கைப்பால் மகளே, நீ பார்க்கலையா தண்ணியை? டோக்கியோ தண்ணி பார்க்கல, தண்ணி இருக்குடி, ஓடு ஓடு இந்த வரேன். ஏ குட்டியம்மா இன்னும் போகாமல் தெரியா? அந்த வரேன். குட்டியா குட்டியா ஓடு, தண்ணியாக குடி, ஓடு தண்ணி ஓடு ஓடு ஓடு. ஏன் தண்ணியாக குடிப்பீங்களா? இன்னும் வண்டிக்கு அவர் இன்னும் மாப்பிள்ளை குடிக்காமல் இருக்காப்புல. வா ஓடியா மாயக்கா மகளே, குடியா கருவாச்சி பேத்தி, வா வா. இந்தா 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 வாங்க. ஒரு திரிசா தண்ணியாக குடி, அது குடிச்சிக்கிருக்காங்க ஒரு. ஓடியா ஓடியா வா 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 ஓடியா. ஆத்தே கருவாச்சி பேத்தி, ஆத்தே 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 5 அவர். ஓடு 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 ஓடு, தண்ணியாக குடி, ஓடு ஓடுறா ஓடுறா மாப்பிள்ளை, தண்ணி கிடக்குடா. ஓடு திரிசா, நீ புள்ளத்தாச்சி புள்ள மொதலாக இருக்க வேணாமா, குடியா. அவங்க ஏன் இப்படி குடிச்சிட்டு மேய ஆரம்பிச்சாங்க. எம்பிட்டு போய் வாடி கருவாச்சி மகளே, உனக்கு தண்ணியாக ஒரு ஊரில் தண்ணிக்குள்ளே போட்டு ஒரு முக்கு முக்குவோம், அப்போ தான் இருக்கு. இருக்கு, இங்கிட்டு வா இங்கிட்டு வா. ஆத்தே பார்த்துட்டாளா? இறங்கிட்ட பார்த்துட்டாங்க. இங்கிட்டு வா, அதில் இறங்கி அப்படி குடி. அப்படின்னு நல்லா இருக்கா? குளு குளுன்னு இருக்கா? தண்ணியாக குடி, ஒன்றும் சேரு. மூஞ்சியை கழுவுமா, மூஞ்சியை கழுவுமா, மூஞ்சியை கழுவு இருக்கு. இவ்வளோ குடிக்க விட்டாச்சு தண்ணிக்குள்ளே போட்டு. இந்த அது ரெண்டு என்னாச்சுன்னு தெரில, போய் பார்க்கணும். அந்த கச்சா மக்க தண்ணி குடிச்சிச்சா இல்லை ஓடி போச்சான்னு தெரில. ஓடி ஓடி எங்கே போக மாட்டாங்கம்மா, குடி தண்ணியாக குடி. கொஞ்சம் வாய் வச்சா அதுக்குள்ளே கூப்பிட்டா அவ. நீ சும்மா இருக்க மாட்ட, அவளையும் குடிக்க விட மாட்டேன்ற, நீயும் அரை குறையாக குடிச்சிட்டு ஓடி போயிட்ட. எங்கிட்டோ இன்றைக்கி கிடமாடுக்கு எடுத்து ஒரு கேப்பில் தண்ணிக்கு நம்ம கொஞ்சம் மீதி எங்கிட்ட குடிக்க விட்டாச்சுங்க. இல்லாட்டா நம்ம தோட்டத்துக்கு போய் அங்கே குடிக்க விட்டு திருப்பி அங்கிட்டு பற்றி வரும். கொஞ்சம் அலைச்சல் தான், என்ன செய்ய, இருந்தாலும் வேறு வழி இல்லைங்க. எங்கனையும் தண்ணி எங்கே மேலே கம்மாயிலோட தரையாக இன்றைக்கி தாங்க பார்த்துருக்கேன் ரொம்ப நாள் கழிச்சு. போன வருஷம் கூட நல்லா மழை பெஞ்சிச்சு, இந்த வருஷம் அது கூட வைகாசியில் இல்லை. பார்ப்போம், ஆனியில் பெஞ்சால் அடுத்த 60 நாளைக்கு நோ வாட்டர். ஒரு ரவுண்டு மேய்ச்சல் போயிட்டாங்க, நல்லா மேய்ஞ்சிட்டாங்க. இன்னொரு ரவுண்டு தண்ணி குடிக்க குடிச்சுங்க போய். நான் பலூன் போய் குடிக்கிறா அவர். அப்போ அந்த பலூன் சரியாக குடிக்கல போல். தண்ணியில் என்ன கிடக்க உரியாமல் தான் இருக்குது. கொஞ்சம் வெயில் அடித்தா நேரம் தண்ணி உறிஞ்சிரும். இன்னொரு ரவுண்டு வேணால் தண்ணி விடலாம். ஓடியா வாங்க, ஓடியா ஓடி ஓடியா. வாரு ஒருத்தன் நம்ம திருசா மகன். ஏ மிக்கி ஏன் வந்தா? இரு இரு ஒரு நெத்து கிடச்சி இருறா வா நெத்துறா டைனோசமா இந்தா இங்கே இருக்கோர்றா இந்தரா நெத்து உங்களுக்கு தானே எடுத்து வச்சேன், அதான்டா களவான்றீங்க. நீங்களும் கேட்டீங்கன்னா தானாக தரவேண்டாம், அப்படி தின்னுங்கடா. அது பையன் தொலைச்சி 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 எப்படியோ பரவாயில்ல எடுத்து மோப்ப முடிச்சு எடுத்துட்டியா. இன்னும் 2 நெத்து தான் இருக்குது, 2-3 நெத்து தான் இருக்குது. பையில இந்த அவனுக்கு கொடுப்போம். பூச்சி பூச்சி நம்ம பூச்சி கொடுப்போம். காக்கா பூச்சி இந்தா இங்கே ஒரு நெத்து. அப்படி தின்றி. இந்தரா வெள்ளை மொழி ரெட்டை சொல்லிலாம் இருக்கா, அவ பாவம். இந்தரா இந்தரா நெத்துக்கு ஒரு கீழே போடுறா. இந்தா இரட்டை சொல்லி வாழ்க. அப்படி தின்னணும், அப்படி தின்னு. எவ்வா கிணத்தாட்டி பார்த்துக்கிருக்க அந்த புள்ளிமானே எங்கே நண்டு எங்கே கொடி, இந்த கொடியே உனக்கு இல்லையாக்கா? ஆனால் அவன் கை கால் சும்மா இருக்காது போல உனக்கு. நீ இருக்கிறது அங்கிட்டு ரெண்டு மேலே ரெண்டு சாலியை சண்டை போட்டுருக்கு. சாசாவும் யார் டோக்கியோ நீ நிற்கிற சரியில்லை ஏறுறது. நான் சின்ன வளர்ச்சி வேணுமா நீலாம், நீ பெரிய ஆள், அவங்க தான் சின்ன பிள்ளைங்க. எங்கே நின்று எப்படி எட்டி பார்க்குறா அவரு. ஹே சாசா தண்ணி அங்கே இருக்குடி. ஏ ஆத்து தண்ணியை விட்டுட்டு எங்கே கிணறு எட்டி பார்த்துக்கிறீங்க பாரு. அவள் இச்சி மரம் இலத்தை எங்கே தின்று அவன் வரேன். கல்லை தூக்கி தண்ணியில் தூக்கி போகிறேன். இந்த வரேன் இந்த வரேன். சு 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 ஆத்தே அவர் பயப்பட மாட்டார் அவர். ஆகா, இத்தனை செம்பரியாடு வெள்ளாடுக்கு கண்ணுக்கு படாமல் இந்த தண்ணி போல் இங்கே தான் இருக்குது. யாருக்கு கொடுப்போம்? கரடி பார்க்குறா. இவ்வளோ புள்ளத்தாச்சி புள்ள தான் தின்றணும். ஆ அப்படி தின்னுண்ணா தின்ட்டா. அடிச்சிட்டா அடிச்சிட்டா. யாத்தே பழுந்து வர பார்க்குறேன். ஏன் எத்தனை பேர் கொடுக்க போய்? ஏன் யாத்தே என்னடா மூணு மகனே இருங்கடா தேடி பிடிக்கிறேன்டா. டாக்டர் பா பா பா. ஆத்தே ரொம்ப பாசமாக கத்துறியான்ப்பா நம்ம மாப்பிள்ளை. வாடா வாடா வாடா. எங்கிட்ட செம்பரியாடு கொடுத்து அங்கிட்டு போயிடுச்சுன்னு பார்க்குறேன். ஓடி ஓடி வாங்க. இந்த மயிராயிரம் உள்ள கொடிக்குள்ளே நல்லா உள்ள போய் மேய போடா. ஆ இந்த இருக்க ஒரு ஏ கண்ணு இல்லையா? இந்த மயிரா இவர் உள்ள அந்த இருக்கேன். ஆ ஒரு மூச்சு விடாமல் கத்துறேன். ஆத்தே நீ உனக்கு தெரிஞ்ச ஆள் ஆளே தெரிஞ்சாடா. அதுக்குள்ளே வருது வருது நேராக வருது. பயவில்லை எப்படியோ ஒன்று மட்டும் கொடுத்த விட்டுருச்சு போல. பயவில்லை விசில் அடித்தாங்க கரெக்டாக ஓடியாருதுங்க. இவங்க எதுக்கு ஓடியாடுறாங்க? ஹா ஹா ஓடு ஓடு இங்கே ரெண்டுக்கிட்டே ஓடு ஓடு வரு. எத்தனை ஆடு கத்துது ஓடு. நடக்க நடக்க எதுக்கு நிற்கிறீங்க? இன்னும் கிளம்ப வேண்டியதானே. வகுறு டேங்க் ஃபுல்லாகிடுச்சு. இன்னும் மேய மாட்டாங்க, கிளம்ப வேண்டியதான். மணி 5:30 கூட ஆகலை, கிளம்பிட்டாங்க. இவங்க இந்த அடுத்து நிறுத்த முடியல. நல்லா மதிய தண்ணி இருந்தால் அங்கனே தண்ணியாக குடிச்சிட்டு அங்கனே நல்லா மேயிறாங்க. தண்ணி தாங்க பிரச்சனை. பார்ப்போம் நாளைக்கெல்லாம் எப்படி இருக்குண்டு. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டுருங்க, பிடிக்காங்க லைக்காக போட்டுருங்க. எல்லாம் அந்த அங்கே தான் இருக்காங்க. மாயக்கா மகன் எல்லாம் அங்கே தான் நல்லா மேய்ச்சிக்கிருக்காங்க. நம்ம கொம்பை மகன் கொம்பை மகன் பார்த்தியா ஆள் நம்ம அப்படியே அந்த அச்சசில் அந்த டைனோசர் மகன் கணக்காக இருக்கானா, அந்த கழுத்தில் லைட்டாக அந்த கருப்பு எல்லாம் வருதுங்க. அவள் அங்கே திருடா நல்லா மேய்ச்சிக்கு இருக்கா நம்ம மாயக்கா மகன். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் போட்டு லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வீடியோவில் உங்களாம் சந்திக்கவா வரட்டா பாப்பா. டா கிளம்பலாமா? முதல் நாள் எப்படி இருந்துச்சுன்னா இவன் நல்லா மேய்ச்சாங்க. இவனை குறைச்ச இல்லை, கத்தாமல் மாடு மேய்ச்சிட்டான். நமக்கு தேவை புல், அதனால் நல்லா மேய்ரியா பயவில்லை. சரி பார்ப்போம் நண்பா. See you, bye, tata, bye. வா நண்டே, எப்போ மெயிரா பாரு, விடிய விடிய மேய்ச்சிக்கிருக்கா.